பிரைம் மினிஸ்டர் பதவியை ராஜினாமா பண்ணதுனால நம்ம இந்தியாவுக்கு பெரும் ஆபத்து இருக்குங்க. அந்த ஆபத்து என்ன? அங்க மற்றவர்கள்லாம் பாத்தீங்கன்னா காண்டாயிட்டாங்க. இது என்னடா இது, அப்பாவுக்கு கொடுத்தாங்க, பிள்ளைக்கு கொடுத்தாங்க, இப்ப பேரனுக்கும் வந்து இடஒதுக்கீடு கொடுக்க போறாங்க, இது வந்து கரெக்டான விஷயம் இல்லைன்னு சொல்லி ஷேக் ஹசீனாவோட துணி இதெல்லாம் வந்து என் ஒய்ஃப்ட கொடுத்து என் ஒய்ஃபை வந்து பிரதமர் ஆக்க போறேன்னு சொல்லி நம்ம வீட்டுல மட்டும் பிரச்சனை இல்லைன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி நிறைய நிறைய
அந்த நாலு வீட்டுல இருக்கணும் பொறாம போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அது எல்லா வீட்லயும் சண்டை நடக்குது, இந்த வீட்டுல மட்டும் சண்டை நடக்கல.
இல்லாம சொல்லி அவங்க.
பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஷேக் ஹசீனாவோட ஆட்சியில வந்து ஹியூமன் ரைட்ஸ் மீறப்பட்டது, நிறைய ஒரு வணக்கம் ஷேக் ஹசீனா. இன்னைக்கு நம்ம எந்த சோசியல் மீடியா எடுத்தாலும் எந்த நியூஸ் சேனல் எடுத்தாலும் பேசப்படுற ஒரு பேர் ஷேக் ஹசீனா. இவங்க யாருன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பங்களாதேஷோட பிரைம் மினிஸ்டர், ஒரு உமன் பிரைம் மினிஸ்டர் இவங்க. இவங்க வந்து பங்களாதேஷ்ல இருக்கிற அந்த பிரைம் மினிஸ்டர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பங்களாதேஷை விட்டு வெளியேறிட்டாங்க. இவங்க ஏன் வெளியேறினாங்க? இவங்க பிரைம் மினிஸ்டர் பதவியை ராஜினாமா பண்ணதுனால நம்ம இந்தியாவுக்கு பெரும் ஆபத்து இருக்குங்க. அந்த ஆபத்து என்ன அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இன்னைக்கு பேச போறோம். பேசுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்குமே கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பங்களாதேஷ்ல இல்லைங்க, உலகத்துல எந்த மூலையில எந்த பிரச்சனை நடந்தாலும் நான் உங்கள்கிட்ட வந்து பேசுவேன். அந்த விஷயத்த எலாபரேட்டா சொல்லணும், மக்களாகிய உங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்கு. அது ஒரு கனவும் கூட. ஸோ என்னோட கனவுக்கு ஒரு உரமா உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். Please sub support and subscribe my channel. வாங்க இன்னைக்கு வீடியோ போகலாம். பங்களாதேஷ் இந்த ஷேக் ஹசீனாவோட வெளியேற்றம் எதனால போனாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பங்களாதேஷோட ஹிஸ்டரி வந்து நமக்கு தெரிஞ்சுக்கணுங்க. நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்து பிரிஞ்சு போனதுதான் பாகிஸ்தான். அந்த பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா வெஸ்ட் பாகிஸ்தான், ஈஸ்ட் பாகிஸ்தான் சொல்லி ரெண்டு பார்ட் இருந்துச்சு. இதுல பாத்தீங்கன்னா ஈஸ்ட் பாகிஸ்தான்ல உள்ள மக்கள் பாத்தீங்கன்னா வங்காள மொழி பேசுறவங்க. இந்த வங்காள மொழி பேசுறவங்கள வந்து வெஸ்ட் பாகிஸ்தான் வந்து நிறைய கொடுமைகள் பண்ணாங்க, நிறைய நிறைய கஷ்டப்பட்டாங்க ஈஸ்ட் பாகிஸ்தான்ங்கிறவங்க. அப்ப என்ன பண்ணாங்க, எங்களை வந்து தனி நாடா ஆக்குங்க, இந்த வெஸ்ட் பாகிஸ்தான்ல இருந்து எங்களை பிரிச்சு எங்களை தனி நாடா ஆக்குங்கன்னு சொல்லி போராட்டம் செய்ய ஆரம்பிச்சாங்க. போராட்டம் செய்யும் போது பாத்தீங்கன்னா அந்த போராட்டத்தை தலைமையா எடுத்து பண்ணவர் பாத்தீங்கன்னா ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அப்படிங்கிறவரு. அவரு யாருன்னு பாத்தீங்கன்னா இப்ப ராஜினாமா பண்ண ஷேக் ஹசீனாவோட தந்தையாவார். ஆஹ் அவரு கொஞ்சம் போராட்டக்காரர்கள்லாம் வச்சு நிறைய போராட்டம் பண்ணி நைன்டீன் செவன்டி ஒன்ல பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தான்ல இருந்து பிரியுது. ஈஸ்ட் பாகிஸ்தானா இருந்த இது பாத்தீங்கன்னா பங்களாதேஷா வந்து தனி நாடா வந்து உருவாகுது. இந்த நைன்டீன் செவன்டி ஒன்ல இந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மானோட போராடின அந்த மக்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து அந்த சுதந்திரத்துக்காக போராடினாங்க. அதனால வந்து பங்களாதேஷ்ல ஒரு அரசு வேலையில வந்து இவங்களுக்குலாம் ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டாங்க, ஒரு ஆக்ட் வந்து பாஸ் பண்ணாங்க. ஸோ நைன்டீன் செவன்டி ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலையில வந்து அந்த போராட்டம் பண்ணவங்களுக்கு வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு கொடுத்து அவங்களுக்குலாம் வந்து கவர்மெண்ட் வேலையில வந்து இது கொடுத்தாங்க, கோட்டா சிஸ்டம், ரிசர்வேஷன் சிஸ்டம் வந்து கொடுத்தாங்க. இது வந்து கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சு. அந்த போராட்டக்காரங்களோட அடுத்த தலைமுறை அவங்க பையனுங்க பசங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் வந்து பங்களாதேஷ்ல எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இதை வந்து பூஸ்டப் பண்ணும், இந்த ரிசர்வேஷன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே வந்து அந்த நடைமுறையை கொண்டு வந்துகிட்டே இருந்தாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, நடுவுல கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சிருந்தாங்க இந்த ரிசர்வேஷன் சிஸ்டத்தை. இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தி நாலாவதுல எலெக்ஷன்ல வருது, ரெண்டாயிரத்தி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல எலெக்ஷன் வருது. ஜனவரி மாசம் வந்து எலெக்ஷன்ல வந்து ஷேக் ஹசீனா வந்து ஜெயிக்கிறாங்க. பட் இந்த எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஷேக் ஹசீனா வந்து இந்த மாதிரி நான் மூணாவது தலைமுறைக்கும் வந்து நான் வந்து இந்த ரிசர்வேஷன் சிஸ்டத்தை பாஸ் பண்ண போறேன், இத்தனை நாள் நிறுத்தி வச்சிருந்த ரிசர்வேஷன் சிஸ்டத்தை மறுபடியும் நான் வந்து மூணாவது தலைமுறைக்கு வந்து இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னோன்னே அங்க மற்றவர்கள்லாம் பாத்தீங்கன்னா காண்டாயிட்டாங்க. இது என்னடா இது, அப்பாவுக்கு கொடுத்தாங்க, பிள்ளைக்கு கொடுத்தாங்க, இப்ப பேரனுக்கும் வந்து இடஒதுக்கீடு கொடுக்க போறாங்க, இது வந்து கரெக்டான விஷயம் இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் வந்து எதிர்த்தாங்க அந்த ஷேக் ஹசீனா போட்ட அந்த இடஒதுக்கீட்டை. ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து போராட்டக்காரர்கள் அவங்களோட வாரிசு அப்படின்னு சொல்லி உங்க கட்சியில உள்ள ஆளுங்களுக்கு வந்து இந்த ரிசர்வேஷன் சிஸ்டத்தை கொடுத்து அவங்களுக்கு வேலை தரீங்க, எங்களுக்கு வந்து வேலையெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி இந்த பல மாணவர்கள் வந்து போராட்டம் செஞ்சாங்க இந்த இட ஒதுக்கீட்டை எதிர்த்து. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் அப்கோர்ஸ் பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல பாத்தீங்கன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் நிறைய இருக்குங்க. இப்ப நம்ம ஒரு ஒரு மாசம் கூட ஒரு முன்னாடி கூட ஒரு நியூஸ் பார்த்துப்போம். அதாவது பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாவுக்கு வந்து போலி பாஸ்போர்ட், இந்தியாவோட போலி இந்தியன் சிட்டிசனுக்கு வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா சொல்லி போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து பயங்கரமா வந்து தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு பங்களாதேஷ். இந்த நிலைமையில தான் பாத்தீங்கன்னா இந்த இடஒதுக்கீட்டை வந்து அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஷேக் ஹசீனா வந்து ஒரு லாவை வந்து பாஸ் பண்றதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க போராட்டம் பண்றதை பார்த்துட்டு ஷேக் ஹசீனா என்ன பண்ணாங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சிஸ்டம் வந்து செட் ஆகாது போல, நிறைய பேர் போராடுறாங்க, அதனால அந்த சிஸ்டத்தை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த போராட்டக்காரர்கள் என்ன பண்றாங்க, அந்த ப முன்னாடி வந்து இந்த நாட்டு சுதந்திரம் வாங்குறதுக்காக போராடினவங்க என்ன பண்ணாங்க, அது எப்படிங்க எங்களுக்கு ஒரு அறிவிச்சிருக்கீங்க ஒரு இருபது இடஒதுக்கீடு, பட் இப்ப வந்து நீங்க அதை கேன்சல் பண்றீங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதை கேன்சல் பண்றீங்க, நாங்க வந்து கோர்ட்ல போய் முறையிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் போய் கோர்ட்ல முறையிடுறாங்க. கோர்ட் என்ன பண்ணுது, கடைசியில ஜட்மெண்ட் என்ன கொடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இட இடஒதுக்கீடு வந்து செல்லும், இதை வந்து கேன்சல் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோன்னா பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற மாணவர்கள் பாத்தீங்கன்னா ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் பயங்கரமா கடந்த ஒரு மாசமாவே பாத்தீங்கன்னா பயங்கர போராட்டம் வெடிச்சு வன்முறைகள்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க கடந்த ஒரு மாசமா. என்ன ஆச்சுன்னு தெரியல, ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா ரொம்ப தீவிரம் அடைய ஆரம்பிச்சிருச்சு அந்த போராட்டம். இந்த போராட்டம் ஏன் தீவிர தீவிரம் அடைஞ்சிச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரைம் மினிஸ்டர் ஷேக் ஹசீனா என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாட்டுல வந்து இந்த வன்முறையை தூண்டிக்கிட்டு வன்முறையில ஈடுபட்டு இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ராஜ்கார்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ராஜ்கார்ஸ்னா பாத்தீங்கன்னா தீவிரவாதி என்ற மாதிரி ஒரு அர்த்தம். அதை வந்து சொன்னதுக்கு அப்புறம் அங்க போராட்டம் பண்ண மாணவர்கள்லாம் அப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஆமா நாங்க தீவிரவாதி தான், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப உக்கிரமான வன்முறையில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. உக்கிரமான ஒரு போராட்டத்துல வந்து ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த போராட்ட அந்த வன்முறையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு, அதாவது சில சேனல் பாத்தீங்கன்னா முந்நூறு பேர் இறந்துட்டாங்கிறாங்க, சில பேர் இருநூறு பேர் இறந்துட்டாங்க, சில பேர் நூறு பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அத்தனை பேர் உயிர் போயிருக்கு இந்த போராட்டம் மூலமா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ அந்த போராட்டத்தை இது பண்ணிட்டு என்ன பண்றாங்க, மிலிட்ரி வந்து இவங்களுக்கு வந்து ஷேக் ஹசீனாக்கு வார்ன் பண்றாங்க, நிலைமை வந்து கட்டுக்கிடங்காம போயிடுச்சு, நிலைமை நம்ம தலைமீறி போயிடுச்சு. ஸோ நீங்க வந்து நாங்க நாற்பத்தஞ்சு நிமிஷம் கொடுக்குறோம் உங்களுக்கு, நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளார உங்களோட பிரைம் மினிஸ்டர் பதவியை ராஜினாமா பண்ணுங்க, ராணுவம் வந்து இந்த நாட்டை வந்து எடுத்துக்க போகுது, ஸோ ராணுவ ஆட்சி வரப்போகுது, அதனால நீங்க நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து உங்களுக்கு டைம் கொடுக்குறோம், ராஜினாமா பண்ணுன்னு சொல்லி ராணுவம் வந்து ஃபோர்ஸ் பண்ணிருக்கு பிரைம் மினிஸ்டர் ஷேக் ஹசீனாவை. அவங்களும் என்ன பண்றாங்க, இந்த பிரைம் மினிஸ்டர் பதவியை வந்து ராஜினாமா பண்றாங்க. ராஜினாமா பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ஒரு வேனை வச்சு ஒரு காரை வச்சு ஏதோ ஒரு பாத்தீங்கன்னா ஒரு பிரைவேட் பிளேஸ் மாதிரி இருக்கு, காட்டுப்பகுதி மாதிரி இருக்கு, அந்த கார்ல ஏறி கிளம்புறாங்க. நம்ம வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தோம், நிறைய இதுல எல்லாம் பார்த்தோம், மீடியாஸ்ல பார்த்தோம். கார்ல ஏறி போயிட்டு கடைசியில ஒரு ஹெலிகாப்டர் மூலமா வந்து பறந்துடுறாங்க. இவங்க பாத்தீங்கன்னா பின்லாந்துல அவங்க பையன் இருக்கான், அந்த பையன் வீட்டுக்கு போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சில பேர் என்ன பண்றாங்க, இந்தியாவுக்கு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்கோர்ஸ் இந்தியாவுக்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஏன்னா இப்போ நம்ம நரேந்திர மோடி பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் அவர் பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம்லாம் ஒன்று அரேஞ்ச் பண்ணி நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவை நோக்கி வந்துட்டாங்க, நம்ம அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பிரைம் மினிஸ்டர் நாட்டை விட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டாக்கால இருக்கு பிரைம் மினிஸ்டர் ஹவுஸ். அந்த ஹவுஸுக்குள்ளார பாத்தீங்கன்னா போராட்டக்காரர்கள்லாம் வந்து அத்துமீறி உள்ளார போயிட்டு பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற பொருட்கள்லாம் வந்து சூறையாட ஆரம்பிச்சிட்டாங்க. வேடிக்கையா பாத்தீங்கன்னா ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒரு ஷேக் ஹசீனா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு சூட் கேஸ், அதுல இருக்க துணியெல்லாம் இருக்கு, அந்த துணியை தலையில வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஷேக் ஹசீனாவோட துணி இதெல்லாம் வந்து என் ஒய்ஃப்ட்ட கொடுத்து என் ஒய்ஃபை வந்து பிரதமர் ஆக்க போறேன்னு சொல்லி நிறைய வைரலான வீடியோஸ்லாம் வந்து வந்துகிட்டு இருக்கு மீடியாஸ்ல, சோசியல் மீடியாஸ்ல. ஸோ இந்த மாதிரி சூறையாட ஆரம்பிச்சிட்டாங்க பிரதமர் இல்லத்துக்கு போயிட்டு. ஸோ இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அப்கோர்ஸ் ஷேக் ஹசீனா வந்து நாட்டை விட்டு வெளியில போனதுக்கே காரணம் பார்த்தீங்கன்னா போராட்டக்காரர்கள் வந்து கொலை மிரட்டல்லாம் விட்டதுனாலதான் பார்த்தீங்கன்னா அந்த பிரதமர் இல்லத்தை விட்டே வந்து அந்த அந்த நாட்டை விட்டே வந்து வெளியேறி இருக்காங்க ஷேக் ஹசீனா. ஸோ இந்த மாதிரி நிலைமை வந்து போயிட்டு இருக்கு பங்களாதேஷ்ல. அது மட்டும் இல்லாம ஆரம்பிக்கும் போதே சொன்னேன் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து பெரும் ஆபத்து இருக்கு இவங்களோட ராஜினாமால அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். அப்கோர்ஸ் பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க, பதினெட்டு கோடி பீப்புளுக்கு வந்து அது ஒரு சுதந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க பங்களாதேஷ் மக்கள் எல்லாமே வந்து அந்த அளவுக்கு அவங்களோட ராஜினாமா வந்து அத்தனை பேர் வந்து வெறிகொண்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் ஆபத்து தாங்க. ஏன்னா வந்து ஷேக் ஹசீனா பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவோட ஒரு நட்புணர்வாக தான் வந்து இருந்திருக்காங்க. இந்தியாவுக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணி தான் நின்றுருக்காங்க. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா டீஸ்டா ரிவர் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் வந்து வந்துச்சு. அதாவது பங்களாதேஷ்ல உள்ள டீஸ்டா ரிவர் மேனேஜ்மெண்ட்ல ஒரு ப்ராஜெக்ட் வந்து கோட் பண்ணப்பட்டது. அப்ப பாத்தீங்கன்னா சைனா பாத்தீங்கன்னா நான் இந்தியாவோட கம்மி விலையில பண்ணி தரேன், நான் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சைனா. பட் ஷேக் ஹசீனா பாத்தீங்கன்னா இல்ல, நான் வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து இந்தியாவுக்கு தான் கொடுப்பேன், சைனா நீங்க பண்றது இந்த ப்ராஜெக்ட் பண்றது எனக்கு விருப்பம் இல்லை, நான் கண்டிப்பா இந்தியாவுக்கு தான் இந்த ப்ராஜெக்டை கொடுக்க போறேன்னு சொல்லி இந்தியா அதிக அமௌண்ட் கோட் பண்ணியிருந்தாலுமே பாத்தீங்கன்னா ஒன் பில்லியன் அமௌண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து இந்த ப்ராஜெக்டை கொடுத்தாங்க, டீஸ்டா ரிவர் ப்ராஜெக்டை. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா பக்கம் தான் வந்து ஷேக் ஹசீனா வந்து நின்றுருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க பார்க்க பங்களாதேஷ் மக்கள்லாம் என்ன பார்த்தீங்கன்னா இந்தியா அவுட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மூமெண்ட் கூட பண்ணாங்க. அதாவது வந்து இந்தியாவோட பேச்சை கேட்டு தான் வந்து ஷேக் ஹசீனா வந்து இந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. கடைசியா ஜெயிச்ச இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் பாத்தீங்கன்னா இந்தியாவோட பேச்சை கேட்டு தான் திருட்டுத்தனம், அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து மக்கள் எல்லாமே எதிர்த்துமே வந்து இவங்க ஜெயிச்சிருக்காங்க, ஒரு போலியான ஒரு எலெக்ஷன் நடத்தி ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டு வச்சாங்க. இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு நிறைய பங்களாதேஷ் பீப்புள் வந்து ரெடியா இருக்காங்க, இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இந்தியாவுக்கு வந்து எப்போதும் சப்போர்ட்டா நின்ன ஷேக் ஹசீனா வந்து இப்போ ராஜினாமா பண்ணி நாட்டை விட்டு வெளியில போனது பாத்தீங்கன்னா ஒரு பெரும் ஆபத்தா தான் பார்க்க போகுது. ஏன்னா வந்து சைனா வந்து அந்த சைடு இருக்கு, இந்த சைடு பாகிஸ்தான் இருக்கு, ஸ்ரீலங்கா இருக்கு, எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளோட பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ரெண்டாவது எல்லா நாட்டுக்குமே பிரச்சனை இருக்கு. இப்ப சிம்பிளா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பக்கத்துல நாலு வீடு இருக்குன்னு வச்சுங்களேன், இப்ப அந்த நாலு வீட்லயும் சுத்தி பிரச்சனை, நம்ம வீட்டுல மட்டும் பிரச்சனை இல்லைன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாலு வீட்டுல இருக்கணும் பொறாமப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா அது எல்லா வீட்லயும் சண்டை நடக்குது, இந்த வீட்டுல மட்டும் சண்டை நடக்கல அப்படின்னு சொல்லி. அந்த கண்டிஷன்ல தான் பாத்தீங்கன்னா இப்ப இந்தியா இருக்கு. சுத்தி எல்லா நாட்டுலயுமே பிரச்சனை, சைனால பிரச்சனை, ஸ்ரீலங்கால பிரச்சனை, பாகிஸ்தான்ல பிரச்சனை, இப்ப பங்களாதேஷ்ல பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும்போது பாத்தீங்கன்னா இந்தியா மேல கண்டிப்பா அவங்க பொறாமப்பட தான் செய்வாங்க. ஸோ ஏற்கனவே நமக்கும் சைனாக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இருக்கு. பங்களாதேஷ் பாத்தீங்கன்னா நடுவில் நின்றுட்டு சப்போர்ட்டா இருந்தாங்க. ஸோ இப்போ ஷேக் ஹசீனாவோட ராஜினாமா பத்தி நமக்கு வந்து அது ஒரு ஆபத்தான ஒரு குறியீடு தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன ப்ராப்ளம்ஸ்லாம் வரும் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஷேக் ஹசீனாவோட ஆட்சியில வந்து ஹியூமன் ரைட்ஸ் மீறப்பட்டது, நிறைய ஒரு ரூடான ஒரு ஆட்சி நடத்தினாங்க, கொடூரமான ஆட்சி நடத்தினாங்க, டெமோக்ரஸி ஜனநாயகமே இல்லாத ஒரு டெமோக்ரஸி இல்லாத ஒரு ஆட்சியை தான் நடத்திக்கிட்டான்னு சொல்லி பங்களாதேஷ் மக்கள் பாதி பேர் வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நிலைமையில தான் பாத்தீங்கன்னா வன்முறை வெடிச்சு ஷேக் ஹசீனா வந்து ராஜினாமா செஞ்சுட்டு அந்த நாட்டை விட்டே வெளியேறி இருக்காங்க. ஸோ நாட்டை விட்டு வெளியேறினதுக்கப்புறம் ராணுவ ஆட்சி வந்து இப்ப நிலைநாட்டப்பட்டிருக்குது அந்த பங்களாதேஷ்ல. வக்கார் உஸ் ஜமான் ராணுவ தளபதி மூலமா ராணுவ ஆட்சி வந்து இப்போதைக்கு நிறுவப்பட்டு நிறுவப்பட்டிருக்கிறது. ஸோ பொறுத்துன்னு தான் பார்க்கணும் பங்களாதேஷ்ல வந்து என்னென்ன மாற்றங்கள்லாம் வரப்போகுது, பங்களாதேஷ்ல நடக்கிற விஷயம்னால இந்தியாவில எவ்வளவு பெரிய பாதிப்புலாம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இது வரைக்கும் இப்போ இப்போ நான் சொன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கிற பங்களாதேஷோட நிலைமை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். ஆஹ் நாளைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்தில் நடக்கிற வேற ஏதாவது விஷயம், வேற ஏதாவது நிகழ்வுகளை பத்தி பேசுவோம். நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா முன்னாடியே முடிவு எடுக்கிறதுல இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறதுல அப்போதைக்கு என்ன விஷயம், என்ன நியூஸ் வந்து சென்சேஷனா இருக்கு, எது வந்து ஹைலைட்டான நியூஸா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து நம்ம நியூஸை கேதர் பண்ணி பேசுறோம். ஸோ சப்போர்ட் பண்ணி ஆதரிக்கும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்களுமே பார்த்தீங்கன்னா நல்லுள்ளங்கள் தான். ஏன்னா இதுல பாகுபாடு கிடையாது, பார்க்கறவங்க பார்க்காதவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லுள்ளங்கள் தான். ஸோ சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்களும் வந்து கொஞ்சம் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸா இருக்கும். நம்மளை நம்பி இத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, நம்ம சொல்ற நியூஸ் உண்மையா தான் இருக்கும்னு சொல்லி இத்தனை பேர் நம்மள சேனல் நம்மளோட சேனலை வந்து வியூ பண்றாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸா இருக்கும். அதுவே மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம மேல மேல இன்னும் நிறைய நியூஸை பத்தி மக்கள்கிட்ட கொடுக்கணும், நிறைய விஷயங்களை பேசணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பூஸ்டப் மோட்டிவேஷனா இருக்கும். So please support and subscribe my channel. நாளைக்கு இதே மாதிரி உலகத்தில் நடக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசுவோம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் M B C channel. Thank you.